ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ட்ரூ ஃபாதர் என்ற சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதற்கான யூடியூப் சேனல் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா இரும்பேடு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 2 ஏக்கரு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயராக தாங்க இருக்குது. அருமையான சைட்டு. இரும்பேடு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது ஒரு புஞ்சை இடம். இது நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வரும். வந்தவாசி ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு ஒரு 30 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் உங்களுக்கு ஒரு 40 கிலோமீட்டர் வரும். இது ஒரு புஞ்சை இடம், அருமையான சைட்டு. நமக்கு வந்து வழித்தடம் பார்த்திங்கன்னா சிமெண்ட் ரோடு தாங்க. நமக்கு சிமெண்ட் ரோடு 200 அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. இது ஒரு ட்ரை லேண்டுங்க. ஒரு கோழி பண்ணை வைப்பதற்கு, ஒரு ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, ஒரு ஆசிரமம் கட்டுவதற்கு தரமான சைட்டு. நல்ல ஒரு அமைதியான இடங்க இது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. இதில் போர்வெல், இபி சர்வீஸ் போன்ற வசதிகள் எதுவும் கிடையாதுங்க. ஆனால் ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. அருமையான சைட்டு. இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டுங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா இரும்பேடு ஊராட்சியில் தான் அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க, எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. ஒரு சென்டின் விலை 26,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இது ஒரு புஞ்சை இடங்க. ஊரை ஒட்டி தான் சைட்டு அமைஞ்சிருக்குது. 2 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 26,000 ரூபாய். இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இந்த சைட்டு தார் ரோடு வழித்தடம் பார்த்தீங்கன்னா 200 அடி ஃப்ரண்டேஜில் வருது. இங்கெல்லாம் சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். நெல் எல்லாமே, வேர்க்கடலை, கொள்ளு, எள், கேழ்வரகு அதெல்லாம் தான் அங்கே விவசாயம் பண்ணுறாங்க. கரும்பு அது மாதிரி விவசாயம் பண்ணுறாங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா இரும்பேடு ஊராட்சி. அருமையான சைட்டு. 2 ஏக்கரு, ஒரு சென்டின் விலை 26,000 ரூபாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு தான் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு அருமையான சைட்டுங்க. ஒரு சென்டின் விலை 26,000 ரூபாங்க. நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு 75 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.